வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்துகால விசேஷித்த தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரங்கள் தேவனுக்காக ஒளி வீசிய ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்தில் பவுலோடு சேர்ந்து இவர்கள் நமக்கு அறிமுகமாகிறார்கள். பவுல் தன் கடிதங்களிலும் இவர்களை குறிப்பிட்டிருக்கிறார். வேதத்தில் இவர்களை பற்றிய குறிப்புகள் வரும்போது சேர்ந்தே இவர்களது பெயர்கள் காணப்படுகின்றன. ஒரு கிறிஸ்தவ குடும்பம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இவர்களை மிக சிறந்த உதாரணமாக கொள்ளலாம். 5 குறிப்புகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, இணைந்து ஆராதித்தார்கள், வர்ஷிப்பிங் டுகெதர். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே தங்கள் வீட்டில் சபை நடத்தி இணைந்து தேவனை ஆராதித்தார்கள் என பார்க்கிறோம். ஆண்டவர் நாம் குடும்பமாக அவர் சந்நிதியில் வர வேண்டும் என எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக, இணைந்து வேலை செய்தார்கள், ஒர்க்கிங் டுகெதர். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 2, 3 மற்றும் 18ஆம் வசனங்களில் எல்லா காரியங்களையும் இணைந்தே செய்தார்கள் என வாசிக்கின்றோம். பவுலோடு இணைந்து பயணம் செய்தார்கள் என பார்க்கிறோம். குடும்பத்தில் பொறுப்புகளில் தங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்ளும் பழக்கம் இருக்க வேண்டும், ஷேரிங். பண்டிகை நாட்களில் வீட்டை அலங்காரம் செய்யும் போது குடும்பமாக இணைந்து செய்வது அதிக சந்தோஷத்தையும் நெருக்கத்தையும் கொடுக்கும். மூன்றாவதாக, இணைந்து வசனங்களில் நிலைத்திருந்தார்கள், Walking together in the light of God's word. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே வேதாகமங்களில் வல்லவனான யூதனாகிய அப்பல்லோவிற்கு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள் என வாசிக்கின்றோம். ஆம், இருவரும் சம அளவு வேத அறிவுள்ளவர்களாக இருந்தார்கள். கணவனும் மனைவியுமாக வேதத்தை விவாதிக்கும் பழக்கம் ஆரோக்கியமானது. என் துணைவரின், என் பிள்ளைகளின் ஆவிக்குரிய தரத்தை நாம் அறிந்திருக்கிறோமா? நான்காவதாக, இணைந்து தேவ பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டார்கள், Willing to stay together with God's people. ஆம், 18ஆம் அதிகாரத்தில் பவுலை ஏற்றுக்கொண்டார்கள், பவுலோடு பயணம் செய்தார்கள், அப்பல்லோவை ஏற்றுக்கொண்டார்கள் என பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்வில் அக்கறையுள்ளவர்களாக, ஊழியத்தில் வாஞ்சையுள்ளவர்களாக இருவருமே காணப்பட்டார்கள்.
ஊழியத்திற்காக பயணம் செய்வதில் அக்கறையாயிருந்தார்கள். கோடை விடுமுறை நாட்களில் பல கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள் குடும்ப ஆவிக்குரிய முகாம்களை நடத்துகின்றன. இதிலே கலந்து கொள்ள, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எத்தனை குடும்பங்கள் ஆர்வம் காட்டுகின்றன. ஐந்தாவதாக, இணைந்து சாட்சியாய் வாழ்ந்தார்கள். Witnessing together. ரோமர் 16ஆம் அதிகாரம் 3-5 வசனங்களில் பவுல் இவர்களை பற்றி உயர்வாக எழுதுகின்றார். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். நான் மட்டுமல்ல, பிற இனத்து திருச்சபைகள் அனைத்துமே அவர்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றன என எழுதுகிறார். ஆம், பல சபைகள் பாராட்டின சாட்சியுள்ள குடும்பம் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா குடும்பம். அன்பானவர்களே, இந்த தம்பதியினரைப் போல ஆண்டவர் நம்மை வாழ்வதற்கு அழைக்கின்றார். கிறிஸ்து நம் வாழ்வின் அஸ்திபாரமாக இருக்கும்போது மட்டுமே இவைகள் சாத்தியமாகும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.